அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாவை நோன்பின் மகத்துவம் குறித்து ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம்-9. துமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய, துமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய, தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும், தூபம் கமல துயிலனை மேல் கண் வளரும். மாமன் மகளே மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீரவலை எழுப்பிரோ உன் மகள்தான், மாமீரவலை எழுப்பிரோ உன் மகள்தான். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று, நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய், நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில், பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச் சூழ விளக்கெரிய, நறுமண திரவியம் மனம் வீச, அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா?
செவிடா? சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா? அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு, எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன் வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணின் திருநாமங்களைச் சொல். எழுந்து வா என்று தோழியர் அவளை பாவை நோன்பிற்கு அழைக்கின்றனர். இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால், உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.